செங்கோட்டையனுடன் கைகோர்க்கும் SP Velumani திட்டத்தை மாற்றும் பாஜக சிக்கலில் எடப்பாடி. இந்தியா முழுவதும் உள்ள பெரும்பாலான மாநிலங்களில் பாஜக ஆட்சி செய்து வந்தாலும் பாஜகவின் நீண்ட நாள் கனவான தமிழகம் மற்றும் மேற்கு வங்கமாக இரண்டு மாநிலங்களில் மட்டுமே பாஜக ஆட்சி அமைப்பதில் தொடர்ந்து எட்டாக்கனியாக இருந்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் தற்பொழுது திமுக கூட்டணி மிக வலுவாகவும் அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகள் வலுவிழந்து இருப்பதுதான். பாஜக என்கிற கட்சி இருப்பதே தமிழக மக்களுக்கு தெரியாமல் இருந்த நிலையில் பாஜக தலைவராக அண்ணாமலையை கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் பாஜகவையும் பாஜக சின்னமான தாமரையையும் கொண்டு சேர்த்தது பாஜக தலைமை. இந்த நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளுடன் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது பாஜக டெல்லி தலைமை. பாஜக அசுர வளர்ச்சியடைந்து வரும் நிலையில் அதிமுகவுடன் கூட்டணிக்கு சென்றதுக்கு பின்னணி காரணங்களும் உண்டு. அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சியில் துணை முதல்வர் உட்பட அதிகாரத்தில் பங்கு கொண்டு தமிழகத்தில் வலுவான அடித்தளத்தை அமைக்க வேண்டும், அதன் பின்பு தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும். இதுதான் பாஜகவின் முதல் நோக்கம். ஒருவேளை திமுக வெற்றி பெற்றாலும் இம்முறை சட்டமன்றத்தில் அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக சார்பில் இடம்பெற வேண்டும் என்பது அடுத்த பிளான் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பாஜகவை வலுப்படுத்தி 2029 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தமிழகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிகரிப்பது, 2031க்குள் பாஜக தமிழகத்தில் தனிப்பெரும் கட்சியாக வளர்ந்து ஆட்சியை அமைக்க வேண்டும். இதுதான் டெல்லியில் மிகப்பெரிய திட்டம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் 2026இல் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்பது பிஜேபியின் எண்ணம். அந்த பிஜேபியின் எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில்தான் செங்கோட்டையன் தற்பொழுது பேசி வருகிறார். இந்த நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும் என டெல்லி பாஜக நன்கு உணர்ந்துள்ளது. ஒருவேளை அதிமுகவை ஒருங்கிணைக்க எடப்பாடி தடையாக இருந்தால் அவரை தூக்கிவிட்டு வேறு ஒரு தலைமையை நிரூபித்து தேர்தலை சந்திப்பது குறித்தும் பாஜக டெல்லி தலைமை ஆலோசித்து வருவதாக தகவல் வருகிறது. அதே நேரத்தில் தற்பொழுது எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்குரல் எழுப்பியிருக்கும் வேளையில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான SP Velumani, Thangamani உட்பட்டோர் செங்கோட்டையன் குரலுக்கு தாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம் என்று பாஜகவுக்கு மறைமுகமாக செய்தியை அனுப்பியதாக தகவல் வெளியாகிறது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி சமூகத்தைச் சேர்ந்த senkottaiyan, SP Velumani இவர்களில் ஒருவரை அதிமுகவின் தலைமையில் அமர வைத்து வரும் தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிடவும் வாய்ப்பு உள்ளது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் SP வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையில் சமீப காலமாகவே உரசல் இருந்து வரும் நிலையில் அவர் பாஜகவுடனும் RSS உடனும் மிக நெருக்கமாக இருந்து வருவதாக தகவல் வெளியாகிறது.